தெரியாம மாட்டுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு நம்ம பாட்டுக்கு தெரியாம ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து பண்றோம். ஆனா இப்போ எனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்க போறேன்.
இப்படி என்னம்மா தெரிஞ்சுக்க போற?
ஆமாண்ணே, வீட்டில் இருந்தபடியே பாடம் கத்துக்க போறேன்.
பாடம் கற்றுக்க போறியா? ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வானொலி வேளாண் பள்ளி பாடம் கற்றுக்கிறேன்னு சொன்னியே, அந்த மாதிரி எதுவும் மறுபடியும் கற்றுக்க போறியா?
ஆமாண்ணே ஆமா, போன முறை கத்துக்கினது போலதான் இந்த முறையும் கத்துக்க போறேன். கோடை காலத்துல கால்நடை பராமரிப்பு முறைகளை கத்துக்க போறேனே.
கோடை காலத்தில் கால்நடை பராமரிப்பு முறைகளா? கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்தை பற்றி தான் கற்றுக்க போகிற. சரி, முதல் பாடம் யார் நடத்த போகிறா, எதை பற்றி நடத்த போகிறான்னு தெளிவாக எழுதி எழுதி வச்சிருப்பிய, அதையும் சொல்லு, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
தெளிவா சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ. ஏன்னா என்னை போல நீயும் கால்நடைய வளர்க்கிற, அதனால இது உனக்கும் பயனுள்ள வகையில இருக்கும். வானொலி வேளாண் பள்ளி பாடம் 1 இன்னைக்கு ஆரம்பமாகுது. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இனிமே வானொலி வேளாண் பள்ளி பாடம் ஒளிபரப்பாக போகுது.
சரிம்மா, நீ மாடெல்லாம் வச்சிருக்க, உனக்கு வானொலி வேளாண் பள்ளி பாடம் பயனுள்ளதாக இருக்கும். அண்ணன் கோழி தானம்மா வச்சுருக்கேன், எனக்கு என்னத்த வானொலி வேளாண் பள்ளி பாடத்தில் கற்றுக்கிறதுக்கு இருக்க போகுது?
அண்ணன், உனக்கும் கத்துக்கிறதுக்கு இங்க பாடம் இருக்கு.
அது எப்படி?
எல்லா கால்நடைக்குமே பாடம் இருக்குன்னு
அடா அப்படியா? சரி, இன்னைக்கு மொத பாடம் யார் நடத்த போறா, எதை பற்றி நடத்த போறா, கொஞ்சம் எனக்கு சொல்லு.
சொல்லிட்டா போச்சு. இன்னைக்கு கோடை காலத்தில் கால்நடை வளர்ப்பு ஓர் அறிமுகம் அப்படிங்கிற தலைப்புல யார் நடத்த போறாங்க தெரியுமா?
அத்தையும் நீயே சொல்லிடு.
சொல்றேன் கேளு. சேலம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் டாக்டர் ஏ. இளங்கோ அவங்க பாடம் நடத்த போறாங்கன்னு.
சரி, மொத பாடம் இளங்கோ ஐயா என்னெல்லாம் சொல்கிறாருன்னு போய் கேட்டு வந்துடுவோம் வா.
நேயர்கள் கேட்கவிருப்பது வயல்வெளி. இன்றைய நிகழ்ச்சியில் கோடை காலத்தில் கால்நடை பராமரிப்பு முறைகள், வானொலி வேளாண் பள்ளி பாடம் 1, கோடை காலத்தில் கால்நடை வளர்ப்பு ஓர் அறிமுகம். பாடம் நடத்துகிறார் சேலம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் டாக்டர் ஏ. இளங்கோ அவர்கள்.
கால்நடைகள் சார்ந்த பண்ணை தொழில்கள் நம் நாட்டின் கிராமப்புற பொருளாதாரத்தை உறுதி செய்யும் ஒரு முக்கிய பிரிவாக உருவெடுத்துள்ளன. மாறிவரும் பொருளாதார சூழலிலும் விவசாயத்தை தனது முதுகெலும்பாக கொண்டிருக்கும் இந்திய நாட்டின் மொத்த விவசாய உற்பத்தியில் கால்நடைகளின் பங்களிப்பு மட்டுமே மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் உள்ளது. கால்நடைகள் கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் அதிக மக்கள் தொகை கொண்ட நம் நாட்டில் அனைவருக்குமான ஊட்டச்சத்து தேவைக்கு, குறிப்பாக புரத தேவைக்கு பால், இறைச்சி, முட்டை போன்ற கால்நடை உற்பத்தி பொருட்களையே நம்பியிருக்கின்றது. இத்தோடு வேலைவாய்ப்பு, வருவாய் ஆதாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு என பன்முக நன்மைகள் அளிக்கும் துறையாக கால்நடை வளர்ப்பு உருமாறியுள்ளது. 20வது கால்நடை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் 1 கோடி மாடுகளும் 1 கோடி வெள்ளாடுகளும் 5 லட்சம் எருமைகளும் 45 லட்சம் செம்மறி ஆடுகளும் 12.7 கோடி கோழி இனங்களும் மற்றும் 67,000 பன்றிகளும் உள்ளன. மேலும் பொருளாதார கணக்கீட்டின்படி தமிழகத்தில் GDP எனப்படும் பொருளாதார உற்பத்தி, குறிப்பாக விவசாய பொருளாதார உற்பத்தியின் பங்களிப்பில் கால்நடைத்துறையின் பங்கு 43.7% தமிழகத்தின் ஒட்டுமொத்த GDPயில் ஒட்டுமொத்த உற்பத்தியில் 5.63% உள்ளது. மக்கள் தொகை பெருக்கம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் நகரமயமாக்கல் ஆகியவற்றால் உந்தப்பட்டு கால்நடை பொருட்களின் தேவை வேகமாக வளர்ந்து வருகின்றது. ஆனால் அதே சமயம் சமீப காலங்களில் புவி வெப்பமயமாதலால் ஏற்படும் காலநிலை மாற்றம் மற்றும் அதிகரித்து வரும் சுற்றுச்சூழலின் வெப்பநிலை, குறைந்து வரும் மழைப்பொழிவு போன்ற சவால்களால் கால்நடை உற்பத்தி மிகவும் பாதிக்கப்படுகின்றது. வானிலையில் ஏற்படும் சீரற்ற மாற்றங்கள் கால்நடைகளின் உற்பத்தி திறனை 15-20% இனப்பெருக்க திறனை 20-30% பாதிக்கின்றன. தமிழகத்தில் கோடை வெயில் ஆரம்பமாகி மக்களை அச்சுறுத்தி வருகின்றது. பொதுவாக ஏப்ரல் மே மாதங்களில் காணப்படும் வெயிலின் தாக்கம் இந்த ஆண்டு பிப்ரவரியிலேயே காணப்பட்டது. கோடை வெயில் மனிதர்களை மட்டுமல்லாமல் கால்நடைகளையும் பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கி வருகின்றது. உலகெங்கிலும் உள்ள நாடுகள் வெப்ப அயற்சியால் கால்நடை உற்பத்தி பாதிக்கப்பட்டு பெரும் பொருளாதார இழப்புகளை சந்தித்து வருகின்றன. ஹீட் ஸ்ட்ரெஸ் எனப்படும் வெப்ப அயற்சியால் மட்டும் நம் நாட்டில் பால்வளத்துறை கடந்த ஆண்டில் 18 லட்சம் டன் பால் உற்பத்தி இழப்பை பதிவு செய்துள்ளது. மேலும் 2050ஆம் ஆண்டில் இழப்பு இன்னும் அதிகரித்து ஆண்டொன்றிற்கு இழப்பு 1.5 கோடி டன்னாக ஏற்படும் என கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 2024 மார்ச் மாதத்தில் பாலின் கொள்முதல் 15% வரை குறைந்துள்ளதாக கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் உள்ள பால் கூட்டமைப்புகள் தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தை விட இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் தமிழ்நாட்டில் நாளொன்றிற்கு 5 லட்சம் லிட்டர் பால் குறைந்துள்ளது என தெரிய வருகின்றது. இவ்வாறு ஹீட் ஸ்ட்ரெஸ் எனப்படும் வெப்ப அயற்சியால் பால் உற்பத்தி குறைவதால் விவசாயிகளுக்கு பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படுகின்றது. பொதுவாக கோடை காலத்தில் கால்நடைகளின் உற்பத்தி, இனப்பெருக்கத்திறன் ஆகியவை குறைவதால் கால்நடையை வாழ்வாதாரமாக கொண்ட விவசாயிகளுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுகின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மார்ச் மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் கோடை வெப்பம் 45 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். இந்த வெப்பநிலை மாடுகளின் இயல்பான வெப்பநிலையான 38 39 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை விட கிட்டத்தட்ட 5லிருந்து 6 டிகிரி செல்சியஸ் அதிகம் என்பதால் கறவை மாடுகள் வெப்ப அயற்சியால் வெகுவாக பாதிக்கப்படுகின்றன. நம் நாட்டின மாடுகள் வெப்பத்தை தாங்கும் திறன் கொண்டவை. ஆனால் ஜெர்சி மற்றும் கருப்பு வெள்ளை ரகமான ஹால்ஸ்டின் ஃப்ரீஷியன் HF போன்ற கலப்பின மாடுகள் மற்றும் எருமைகள் கோடை காலத்தில் கடுமையான வெப்ப அயற்சியினால் அதிக அளவு பாதிப்படைகின்றன. வெப்பம் அதிகம் உள்ள காலச்சூழலில் தீவனம் உட்கொள்ளுதல் குறைந்து பால் உற்பத்தி வெகுவாக குறைகின்றது. மேலும் தீவன பயிர்களின் தட்டுப்பாடு மற்றும் குடிநீரின் பற்றாக்குறை, கிடைக்கும் நீரின் தரம் குறைதல் கோடை காலத்தில் இயல்பாகிவிட்டது. இதனால் உற்பத்தியில் அதிக அளவு பாதிப்பு ஏற்படுகின்றது. மேலும் கோடைகால அதிகபட்ச வெப்பத்தை சமாளிக்கும் மேலாண்மையை நன்கு அறிந்து செயல்பட்டால் கால்நடைகளின் உற்பத்தி திறன் பாதிக்காமல் இருப்பதற்கு பெரிதும் உதவியாயிருக்கும். முதலில் வெப்ப தாக்குதல் எப்படி ஏற்படுகின்றது, என்னென்ன காரணிகள் அதற்கு காரணம் என்பதை பற்றிய அறிவியலை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். பொதுவாகவே கால்நடைகள் தங்களது உடல் வெப்பத்தை ஒரே சீராக பேணிக்கொள்ளும் தன்மை உடையவை. அதாவது இவர்களை ஒரே சீராக பேணிக்கொள்ளும் தன்மை உடையவற்றை ஆங்கிலத்தில் ஹோமியோதெர்மிக்ஸ் என்று அழைப்பது வழக்கம். காற்றின் வெப்பம் மிகவும் அதிகமாக காணப்பட்டாலும் கால்நடைகள் தங்கள் உயிர் செயலியல் முறைகளினால் தங்களின் உடல் வெப்பத்தை சீராக வைத்துக் கொள்ளும். உடலில் வெப்பத்தை நிலையாக வைக்கும் முறையில் கால்நடைகளில் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. உதாரணத்திற்கு எருமை மாடுகளை பசுமாட்டுடன் ஒப்பிடும் பொழுது எருமை மாட்டிற்கு பசுமாட்டில் உள்ள வியர்வை சுரப்பிகளில் 6ல் 1 பங்கு தான் இருக்கின்றன. மேலும் கோழிகளுக்கு வியர்வை சுரப்பியே இல்லை. இதனால் எருமை மாடுகளில் வியர்வை சுரப்பியினுடைய எண்ணிக்கை கம்மியாக இருப்பதனாலும் கோழிகளுக்கு வியர்வை சுரப்பிகளே இல்லாதாலும் கோடை காலங்களில் இவைகள் அதிகம் பாதிப்பிற்கு உள்ளாகின்றன. அனைத்து உயிரினங்களுக்கும் கம்ஃபர்ட் ஜோன் என ஆங்கிலத்தில் அழைக்கக்கூடிய இதமான சூழல் என்று ஒன்று உள்ளது. அதாவது சுற்றுச்சூழலில் உள்ள வெப்பநிலை, காற்றின் ஈரப்பதம், காற்றோட்டம் மற்றும் வெளிச்சம் இவை அனைத்தும் கால்நடைகளின் உடல் அமைப்பிற்கு ஏற்ப சீராக இருந்தால் உடலில் உள்ள அனைத்து செயல்பாடுகளும் சரியாக இயங்கும். ஆகவே கால்நடைகள் எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். மேலும் கால்நடைகளில் உற்பத்தி திறனும் அதிகமாக இருக்கும். கோடை காலத்தில் இச்சூழல் பாதிப்பிற்கு உள்ளாகும் பொழுது வெப்ப சார்புடைய கூறுகள் கால்நடைகளை வெகுவாக பாதிக்கின்றன. கால்நடைகளுக்கு உடல் வெப்பநிலை அதிகரிக்கும், வழக்கத்தை காட்டிலும் மூச்சு அதிகமாக வாங்கும், வாயிலிருந்து எச்சில் அதிகமாக காணப்படும், தீவனம் உட்கொள்வதும் குறையும். வெயில் தாக்கத்தால் சில கால்நடைகள் உயிரிழந்து போகும் நிலையும் ஏற்படும். வெப்பம் அதிகம் உள்ள நேரங்களில் கால்நடைகள் அதிக குடிநீர் எடுத்துக்கொள்ளும். எருமைகளில் சினைக்கால அறிகுறிகள் முழுமையாக தெரியாது.
உற்பத்தி மற்றும் இனப்பெருக்க திறன் குறைந்துவிடும். கோடை காலத்தில் காற்றின் வெப்பம் மிக அதிகமாக இருக்கும் பொழுது கால்நடைகளில் தீவனம் உட்கொள்ளும் திறன் மற்றும் தீவனத்தை பயனுள்ளதாக மாற்றும் திறன், அதாவது ஃபீட் எஃபிஷியன்சி, வெகுவாக பாதிக்கப்படும். கோடை காலங்களில் பால் உற்பத்தி திறன் கிட்டத்தட்ட 20% வரை குறையும். மேலும் கோடை காலத்தில் சினைப்பிடிப்பு விகிதம் 62.5% குறைந்து விடுகின்றது. இக்காலத்தில் சிறப்பான தீவன மேலாண்மை மற்றும் முறையான பராமரிப்பு உத்திகளை கையாண்டால் நம்மால் கால்நடைகளில் வெப்பத்தின் கொடுமையான தாக்கத்தை தணித்து உற்பத்தி திறன் குறையாமல் பார்த்து கொள்ள முடியும். கோடை காலத்தில் பண்ணையின் சுற்றுப்புற சூழ்நிலை, வெப்பநிலை, ஈரப்பதம் மற்றும் காற்றோட்டம் ஆகிய காரணிகள் எவ்வாறு உள்ளன என்று முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். மாட்டுக்கொட்டகையின் நீளவாட்டம் கிழக்கு மேற்கில் அமைய வேண்டும். இதனால் சூரிய ஒளி நேரடியாக கொட்டகைக்குள் விழுவதையும் உட்புற காற்றின் வெப்பநிலையையும் குறைக்கலாம். காற்றோட்டம் நன்கு கிடைக்கும் வகையில் கொட்டகையை அமைத்தல் வேண்டும். கொட்டகையின் கூரை தென்னை மற்றும் பனை ஓலைகளில் இருத்தல் வேண்டும். ஆஸ்பெஸ்டாஸ் கூரையாக இருந்தால் இதன் மேல் வைக்கோல், இலை, கீற்றுகள் போன்றவற்றை பரப்பிவிடலாம். மேலும் இதன் மீது காலை மற்றும் மாலையில் நீரை தெளித்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டை குளுமைப்படுத்தலாம். கொட்டகையின் பக்கவாட்டில் ஈரமான சாக்குகளை தொங்கவிடலாம். கொட்டகையை சுற்றி மரங்கள் இருந்தால் வெப்பம் வெகுவாக குறையும். ஆஸ்பெஸ்டாஸ் கூரையின் மேல் சுண்ணாம்பையோ அல்லது வெள்ளை நிற பெயிண்டையோ அடித்தோமா என்றால் சூரிய ஒளியை பிரதிபலித்து மாட்டுக்கொட்டகைக்கு உள்ளே புகும் வெப்பத்தை வெகுவாக குறைக்கலாம். மேலும் பண்ணை வீட்டின் உட்புறம் மற்றும் வெளிப்புற வெப்பநிலை எவ்வாறு உள்ளது என்பதை கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம். பண்ணை வீட்டின் உட்புறம் உள்ள சூழ்நிலை மிகவும் முக்கியமானது. கோடை காலத்தில் பண்ணை வீட்டின் சுற்றுப்புற சூழ்நிலையில் உள்வெப்பம் குறைவாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு நான் மேலே கூறியபடி பண்ணை வீட்டு கூரையின் மேல் நீர் தெளிக்க வேண்டும். பண்ணை கூரையின் நடுப்பகுதியில் புகைப்போக்கி போன்ற ஒரு அமைப்பை உஷ்ண காற்று வெளியேறுவதற்காக அமைத்தல் மிகவும் நலம் பயக்கும். கோடை காலத்தில் கறவை மாடுகளுக்கு மடிநோய் தாக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் கொட்டகையின் தரை மற்றும் மாட்டின் மடி, பின்பகுதிகள் போன்றவற்றை 1% பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசல் கொண்டு தினமும் கழுவி விடுதல் வேண்டும். வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது கால்நடைகளை மேய்ச்சலுக்கு ஓட்டி செல்லக்கூடாது. குறிப்பாக வெயில் காலத்தில் காலை 10 மணியிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரை கால்நடைகளை கொட்டகையின் உள்ளேயே வைத்திருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பசுக்களுக்கு மேய்ச்சல் நேரத்தை காலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் 7 மணி வரையிலுமாக மாற்றிக்கொண்டால் வெப்பத்தாக்கத்தை வெகுவாக கட்டுப்படுத்தலாம். தினசரி 4 முதல் 5 முறை மாடுகளுக்கு சுத்தமான தண்ணீரை குடிப்பதற்கு கொடுத்தல் மிகவும் அவசியம். மேலும் காலை மற்றும் மாலையில் 2 வேளைகளோ அல்லது 3-4 முறையோ பகல் நேரத்தில் மாட்டின் மேல் தண்ணீர் தெளித்து அதை மாடுகளை குளுமைப்படுத்துவதும் மிகவும் அவசியம். கால்நடைகளுக்கு கோடை காலத்தில் கண்டிப்பாக அடர் தீவனம் கொடுப்பது மிகவும் அவசியம். இவ்வாறு கொடுத்தால் அதனுடைய உற்பத்தி திறன் பாதிக்காமல் இருக்கும். கறவை மாடுகளுக்கு 1 லிட்டர் பாலிற்கு 400 கிராம் அடர் தீவனம் என்ற அளவிலும், சினை பசுக்களுக்கு 1.5 கிலோ அடர் தீவனம் என்ற அளவிலும் அளிக்க வேண்டும். வெயில் காலத்தில் தீவனம் குறைவாக உண்ணுகின்ற காரணத்தால் ரூமன் என்கின்ற அசையூன் வயிற்றிலுள்ள அசிட்டிக் அமிலத்தின் அளவு குறைந்து காணப்படும். மாடுகளுக்கு இயற்கையிலேயே 4 வயிறு உண்டு. அதாவது வயிறு 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ரூமன், ரெட்டிகுலம், ஒமேசம், அபமேசம் என்று நான்காக பிரித்திருக்கின்றார்கள். ரூமன் என்பது அசையூன் வயிறு. அந்த வயிற்றிலுள்ள அசிட்டிக் அமிலத்தின் அளவு குறைந்து காணப்படும். ஆனாலும் தீவனம் உண்ணுகின்ற அளவு பகல் நேரங்களில் குறைந்தும் இரவு நேரங்களில் அதிகரித்தும் காணப்படும். வெப்பம் அதிகமாக உள்ள காலங்களில் தீவனம் மாற்றும் திறனும் குறைந்து காணப்படும். இவற்றின் விளைவாக குறிப்பாக அசிட்டிக் அமிலத்தின் அளவு குறைவாக இருப்பதன் காரணமாக கறவை மாடுகளில் உள்ள பாலில் உள்ள கொழுப்பு சத்தின் அளவு குறையும். மேலும் வெயில் காலங்களில் கொழுப்பற்ற திடப்பொருட்களின் அளவும் குறைந்து காணப்படும். மேலும் பாலில் கொழுப்பு அமிலங்களின் அளவும் மாறி காணப்படும். கொடுக்கின்ற அடர் தீவனத்தில் எரிசக்தியின் அளவு அதிகமாக இருத்தல் அவசியம். மேலும் புரதச்சத்து, உயிர் சத்து மற்றும் தாது உப்புகளின் அளவு தீவனம் உண்ணும் அளவிற்கு ஏற்றவாறு அதிகமாக இருக்க வேண்டும். அந்த தீவனத்தை 2 முறை கொடுப்பதற்கு பதிலாக வெயில் காலங்களில் 4-5 முறை பிரித்து பகுதி பகுதியாக கொடுத்தால் இன்னமும் நலம் பயக்கும். கோடையில் வெப்பம் அதிகம் உள்ள நேரங்களில் கால்நடைகள் வெப்ப அதிர்ச்சியால் பாதிக்கப்படுவதுண்டு. ஆதலால் தாது உப்பு கலவை மற்றும் உயிர் விட்டமின் சி என்கின்ற உயிர் சத்தை அளிப்பதன் மூலம் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து கட்டுப்படுத்தலாம். நான் ஏற்கனவே கூறியபடி கொழுப்பின் அளவும் கொழுப்பற்ற திடப்பொருட்களின் அளவும் வெயில் காலத்தில் குறைவாக இருக்கும் என்ற காரணத்தினால் வெயில் காலத்தில் பொதுவாகவே கறவை மாடுகளுக்கு தாது உப்பு கலவை ஒரு நாள் ஒன்றுக்கு 50 கிராமும் இட்லி சோடா அல்லது ஆப்ப சோடா எனப்படும் சோடியம் பைகார்பனேட் தினமும் 50 கிராமும் கொடுத்து வந்தால் இந்த கொழுப்பு மற்றும் கொழுப்பற்ற திடப்பொருட்கள் குறைவதை பெருமளவிற்கு நிவர்த்தி செய்யலாம். மேலும் பால் உற்பத்திற்கு பசுந்தீவனம் மிகவும் முக்கியமானது என்பதால் இதனை போதுமான அளவிற்கு வழங்க வேண்டும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 30 கிலோ பசுந்தீவனம் ஒரு மாட்டிற்கு தேவைப்படும். அந்த 30 கிலோ பசுந்தீவனத்தில் 22-24 கிலோ பசும் புல்லாகவும், அந்த கோ 4, கோ 5 அல்லது கோ 6 போன்ற பசும் புல்லாகவும், 6-8 கிலோ பயிர் வகை தீவனமாகவும் கொடுத்தால் மிகவும் நலன் பயக்கும். வெயில் காலங்களில் பசுந்தீவன தட்டுப்பாடு இருப்பதால் சைலேஜ் போன்ற ஊறுகாய் புல் விற்பனைக்கு கிடைப்பதால் அதனை வாங்கி கறவை மாடுகளுக்கு கொடுக்கலாம். மேலும் ஹைட்ரோபோனிக்ஸ் அல்லது மண்ணில்லா தாவரங்களை வீட்டிலே உற்பத்தி செய்தும் வழங்கலாம். மேலும் புரதச்சத்து அதிகம் மிகுந்த அசோலாவை நீங்கள் வீட்டிலேயே உற்பத்தி செய்தும் கூட மாடுகளுக்கு கோடை காலத்தில் கொடுத்து உற்பத்தி திறன் குறையாமல் பார்த்து கொள்ளலாம். மேலும் கோடையில் ஈக்களின் தொல்லையால் கறவை மாடுகள் அமைதியின்றி காணப்படும். ஈக்கள் அவற்றின் மீது அமர்வதாலும் கறவை மாடுகளை சுற்றி வட்டமிடுவதாலும் பாதிக்கப்படும். இதனால் பால் உற்பத்தி பாதிக்கும் அபாயம் ஏற்படும். அதனால் ஈக்களை விரட்டுவதற்காக தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மேலும் கழிவுகளை, சாணம் மற்றும் சிறுநீர் போன்ற கழிவுகளை உடனுக்குடன் அகற்றி தொழுவங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கறவை எருமைகள் சினை பருவத்திற்கு வரும் அறிகுறி கோடையில் வெளிப்படையாக தெரியாது. இது ஊமை பருவம் என்று அழைக்கப்படும். கோடை காலத்தில் நான் ஏற்கனவே கூறியபடி இனவிருத்தி திறனை, எருமைகளின் இனவிருத்தி திறன் மிகவும் குறைவு. அவற்றை அதிகரிக்க நிழலில் கட்டி பராமரிக்க வேண்டும். மேலும் குளங்கள் இருந்தால் எருமைகளை தண்ணீரில் நீந்த விடலாம். வசதி இல்லாவிட்டால் எருமைகளின் மீது அடிக்கடி நீரை தெளித்து வெப்பத்தை குறைக்கலாம். எருமைகளை எப்பொழுதும் கட்டி வைக்காமல் சுதந்திரமாக திரியவிட வேண்டும். வெயில் காலங்களில் பசுந்தீவன தட்டுப்பாடு இருப்பதால் சைலேஜ் போன்ற ஊறுகாய் புல் விற்பனைக்கு கிடைப்பதால் அதனை வாங்கி கறவை மாடுகளுக்கு கொடுக்கலாம். மேலும் ஹைட்ரோபோனிக்ஸ் அல்லது மண்ணில்லா தாவரங்களை வீட்டிலேயே உற்பத்தி செய்து வழங்கலாம். அல்லது புரதச்சத்து மிகுந்த அசோலாவை நீங்கள் வீட்டிலேயே உற்பத்தி செய்து அதையும் வழங்கி உற்பத்தி திறனை குறையாமல், அதாவது பால் உற்பத்தி திறனை குறையாமல் நீங்கள் பாதுகாக்கலாம். கறவை மாடுகளைப் போலவே ஆடுகளுக்கும் கொட்டகை இருக்க வேண்டும். குளிப்பாட்டுதல், காற்றாடியை பயன்படுத்துதல், மேய்ச்சல் நேரத்தை மாற்றுதல், இரவு மேய்ச்சலுக்கு அனுப்புதல், நல்ல தீவனங்களை அளித்தல், குளிர்ந்த குடிநீரை தருதல் போன்ற முறைகளை கோடை காலத்தில் நீங்கள் கையாளுவது மிகவும் அவசியம். மேலும் சிறிய இடத்தில் நிறைய ஆடுகளை அடைக்கக்கூடாது. அடைத்தால் வெப்ப எரிச்சி ஏற்படும். செம்மறி ஆடுகளில் முடிவெட்டுவதை தவிர்க்க வேண்டும். கோடையில் ஆடுகளின் வளர்ச்சியும் இனவிருத்தி திறனும் பாதிக்கும். எனவே ஆடுகளை வெப்ப எரிச்சலில் இருந்து பாதுகாப்பது மிகவும் அவசியமாகும். கால்நடைகளைப் போலவே கோழிகளிலும் வெப்ப எரிச்சலின் காரணமாக வெகுவாக பாதிப்பு ஏற்படும். கோழிகளில் தீவனம் உட்கொள்வது மிகவும் குறையும். இது உடல் எடை, முட்டை உற்பத்தி மற்றும் இறைச்சியின் தரம் குறைவதற்கு வழிவகுக்கின்றது. மேலும் கோடை காலங்களில் முட்டையின் எடை குறைந்தும் முட்டை ஓட்டின் தடிமன் குறைவதனால் பண்ணைகளில் முட்டை விடுவது அதிகரித்தும் காணப்படும். கோடை காலங்களில் முட்டை உற்பத்தி 10% வரை குறைய வாய்ப்புண்டு. ஆகையால் முட்டை மற்றும் இறைச்சி கோழி பண்ணைகளில் கோடைக்கால பராமரிப்பு முறைகள் மேற்கொள்ளுதல் மிகவும் அவசியமானது. வியர்வை சுரப்பிகள் இல்லாத காரணத்தினால் கோழிகளால் வெப்பத்தை அதிகமாக தோல்கள் மூலம் வெளியேற்ற முடியாது. இறைச்சி கோழிகளில் கொழுப்பின் அளவு அதிகமாக உள்ள காரணத்தினால் அவைகளால் வெப்பத்தை உடலிலிருந்து வெளியே அதிகபட்சமாக வெளியேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இறைச்சி கோழிகளுக்கு முட்டை கோழிகளை விட பாதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். முக்கியமாக கோடைக்கால பராமரிப்பில் பண்ணை வீட்டின் வெப்பநிலையை குறைக்க அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். வெயில் காலங்களில் முட்டைக்கோழிக்கு 2.5 சதுர அடியும் இறைச்சி கோழிக்கு 15 சதுர அடியும் இடவசதி தருவதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அடுத்து வளர்ப்பு பன்றிகளில் வெயிலினால் ஏற்படுகின்ற தாக்கத்தினால் வெப்ப தாக்க நோய், தோல் புண், கருவுறுதல் குறைவு போன்றவையும் ஏற்படும். எனவே கோடை காலத்தில் கால்நடை வளர்ப்போர் மேற்கூறிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றினால் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து கால்நடைகளை வெகுவாக பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த வழிமுறைகளை பற்றி விரிவாக அறிந்து கொள்வதோடு கோடை காலத்தில் கால்நடை வளர்ப்பை எவ்வாறு தகுந்த மேலாண்மை முறைகளை அறிந்து விவசாய பெருங்குடி மக்கள் அதன்படி செயல்பட்டு உற்பத்தி திறன் கோடையில் குறைந்திடாமல் ஆண்டு முழுவதும் பெற்றிட வேண்டும் என்பதே இந்த 13 வாரங்களுக்கு நடைபெற இருக்கும் வேளாண் பள்ளி பாடத்திட்டத்தின் மிக முக்கிய குறிக்கோளாகும். எனவே கால்நடை வளர்ப்போர்கள் எந்த வேலை இருந்தாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு இந்த வானொலி வேளாண் பள்ளி தொடர் ஒளிபரப்பை தவறாமல் கேட்டு அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி அதை செயல்படுத்தி வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தங்கள் கால்நடைகளை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் உற்பத்தி திறன் குறையாவண்ணம் பராமரித்து கால்நடை வளர்ப்பதின் மூலம் அதிகம் லாபம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நேயர்கள் இதுவரை கேட்டது வயல்வெளி. இன்றைய நிகழ்ச்சியில் கோடை காலத்தில் கால்நடை பராமரிப்பு முறைகள், வானொலி வேளாண் பள்ளி பாடம் 1, கோடை காலத்தில் கால்நடை வளர்ப்பு ஓர் அறிமுகம். பாடம் நடத்தினார் சேலம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் டாக்டர் ஏ. இளங்கோ அவர்கள்.
எப்ப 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 எப்பா அடுத்து வர வாரத்துக்கெல்லாம் என்னென்ன பாடம் நடத்த போறாங்கன்றத பத்தி கூட கடைசியா முடிக்கும்போது நம்ம இளங்கோ ஐயா சொன்னதை கேட்டியா பாப்பா?
கேட்டேனே கேட்டேன். அடுத்த வாரமும் நான் தயாரா இருப்பேன். நீயும் வந்து சேர்ந்துக்கோ. நோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து குறிப்பெடுத்துக்கோ.
அட, அதான் அண்ணன் வரும்போது அவ்வளோ நோட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தனே, அதுலயே ஒரு நோட்டையும் பேனாவையும் அண்ணனோட பங்குக்குன்னு ஒதுக்கி வையி.
அது அம்முக்குட்டிக்கும் இந்த தங்க கட்டிக்கும்.
நீயே தங்க கட்டி.
பின்ன
வேணும்னா உருகி போற பனி கட்டின்னு பேரை வச்சுக்கோ, அதுதான் உனக்கு செட் ஆகும்.
அண்ணா.